திருந்திக்கோள், திருந்திக்கோள்.
திருந்திக்கோள், திருந்திக்கோள்.
பாவூர்சத்திரம் சார்பதிவாளரை திருந்திக்கோள்.
திருந்திக்கோள்.
திருந்திக்கோள், திருந்திக்கோள்.
திருந்திக்கோள், திருந்திக்கோள்.
பாவூர்சத்திரம் சார்பதிவாளரை திருந்திக்கோள்.
தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெருமளவு விவசாயம் சார்ந்த தொழில்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் இயங்கி வரும் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரங்களை பதிவு செய்ய சார் பதிவாளர் சதீஷ்குமார் லஞ்சம் பெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை கண்டித்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் சார் பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். லஞ்ச அதிகாரியை சஸ்பெண்ட் செய்ய வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
விடமாட்டோம், திருந்து வரை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். திருந்த வரை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
திருந்து வரை விடமாட்டோம்.
திருந்த வரை விடமாட்டோம்.
ஏழைகளுக்கு பாதிப்பு கொடுக்காதே.
ஏழைகளுக்கு பாதிப்பு கொடுக்காதே.
ஏழைகளுக்கு பாதிப்பு கொடுக்காதே.
ஏழைகளுக்கு பாதிப்பு கொடுக்காதே.
3 சென்ட்டுக்கு 17,000 லஞ்சமா?
3 சென்ட்டுக்கு 17,000 லஞ்சமா?
3 சென்ட்டுக்கு 17,000 லஞ்சமா?
3 சென்ட்டுக்கு 17,000 லஞ்சமா?
திருந்திக்கோள், திருந்திக்கோள்.
திருந்திக்கோள், திருந்திக்கோள்.
பாவூர்சத்திரம் சார்பதிவாளரை திருந்திக்கோள்.
பாவூர்சத்திரம் சார்பதிவாளரை திருந்திக்கோள்.
பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு நீதியா?
பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு நீதியா? லஞ்சம், லஞ்சமோ லஞ்சம்.
லஞ்சமோ லஞ்சம். திருந்து, திருந்து.
திருந்தே, திருந்தே.
திருந்து, திருந்து.
திருந்தே, திருந்தே.
பொதுமக்களிடையே கொள்ளடிப்பதை திருத்து. பாவூர்சத்திரம் சார்பதிவாளரை திருந்திடு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வன்மையா கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வன்மையா கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
திருந்திடு.
பாவூர்சத்திரம் சார்பதிவகத்தில் 2017க்கு பின் முன்னாடி போட்ட பத்திரத்தை தான் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. 2017க்கு அப்புறம் உள்ள பத்திரத்தை பிரித்து போடனால தான் ஒரு சென்ட்டுக்கு 5 ரூபா கமிஷனை கேட்காங்க. ரெண்டாவது, ஒரு ஈசி எடுக்கணும்னு வந்தாலும் சரி தான், ஈசிக்கு இங்கே 100 ரூபா கொடுத்தா தான் நம்ம ஆன்லைனில் எடுக்கோம். ஈசிக்கு 100 ரூபா கொடுத்தா தான் சப்பையை தட்டி விட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு வீடு வாங்கிட்டு கட்டினாலும் சரி தான், வீட்டில் கஷ்டமான நிலவரத்தில் இருக்கும்போது அந்த வீடை விற்க முடியாத சூழ்நிலையை இந்த சப்ரிசார்ஜ் உருவாக்கிட்டு இருக்கிறார். ஆனால் நான் ஒரு ஆள் 4 நேரம் அலைய விட்டுட்டு பாமர மக்களையும் வாங்குதவனையும் அலைய விட்டுட்டு பரவி இவருக்கு வேண்டியதுக்கு மாமரம் சென்ட்டுக்கு 5 ரூபா ஒரு வீடு வாங்கினாக்க 50,000 ரூபான்ட்டு லஞ்சம் வாங்கிட்டு அவர் பதிவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறார். இதை ஆடிட்டிங்கில் 2018லேருந்து இன்றைக்கி 2024 வரைக்கும் 2017க்கு அப்புறம் உள்ள பத்திரம் போட்டிருக்காங்களா இல்லையாங்கிறது ஆடிட்டிங்கில் தெரியும். அந்த ஆடிட்டிங் தெரிஞ்சாலும் அவங்களுக்கு போய் கேட்டால் நான் கீழே இருந்து மேலே வரைக்கும் நான் லஞ்சம் கொடுக்கேன், ஆனால் நீங்கள் லஞ்சம் தந்து தான் தீரணுன்ட்டு ஒரு இருமாப்போடு பேசிகிட்டு இருக்காங்க. இது பாமர மக்களை பாதிக்கும். பணக்காரனை என்றைக்குமே பாதிக்க போகிறதே இல்லை, எந்த சட்டமும் பாதிக்க போகிறதில்ல. 3 சென்ட் வாங்குறவனுக்கு முடியாத காலம் இந்த சூழ்நிலையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் இவர் சப்ரிசார்ஜ் நடவடிக்கை மாற்றிக்கிடணும். அவர் வந்து மாற்றுதாங்க, மாற்றுறதில்லை. ஏன்னா கீழே இருந்து மேலே வரைக்கும் இப்படி தான் இருக்காங்க. இவங்க நடவடிக்கை மாற்றணும். மாற்றலைன்னா மீண்டும் ஒரு பிரச்சனை எனக்கு தூண்டுவோம் அப்படின்னு தான் பொதுமக்களுக்கு சொல்லுது. இது பொதுமக்களுக்காக தான் இந்த பிரச்சனை, எங்களுக்காக இல்லை.
இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 வருடமாக பிரித்து போட முடியாது. சாமானிய மக்கள் பத்திரம் போட முடியலை. ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கான், ஒரு கல்யாணம் வச்சுருக்கான், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த இடத்த விற்று தான் நம்ம பண்ணணும்னா அது வந்து பொதுமக்களால் முடியலை. இந்த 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 நிலைமையை வந்து நீங்கள் அரசுக்கு கண்டிப்பாக எடுத்து செல்லணும். இது அரசு கவனத்துக்கு கொண்டு போய் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையே அதுதான், பிரித்து போடுறது தான். பிரித்து போடுறதும் பிரிச்சும் போடுறாங்க, அதுக்கு பணம் கொடுத்தா போடுறாங்க. அந்த மாதிரியும் சில கதைகள் நடக்கு. அந்த அண்ணாச்சி சொன்ன மாதிரி அந்த ஆடிட்டிங்கில் எல்லாமே தெரிஞ்சிடும், எப்படி பிரித்து போட்டிருக்காங்க இதெல்லாம் தெரியத்தான் செய்யும். இருந்தாலும் நமக்கு வந்து நிரந்தர சார்பதிவாளர் வேணும். நிரந்தரமான சார்பதிவாளர் எங்களுக்கு பாவூர்சத்திரம் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு தேவை. நியாயமான அதிகாரிகளை எங்களுக்கு வழங்கி எங்கள் பகுதி மக்களுடைய கோரிக்கையை செவி சாய்ப்பதற்கு இந்த அரசுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் அனைவரும்.
பத்திர ஆஃபீஸில் வந்து ஒரு பத்திரம் பதிவுக்காக கேட்டேன். அப்போ சென்ட்டுக்கு எனக்கு 10 ரூபா கொடு, நான் பதியுதேன்னு சொன்னேன். ரெண்டாவதும் கேட்டு பார்த்தேன். நீங்கள் எங்கே கொண்டு நானும் மனுவை கொடு, என்ன எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு சொன்னார். மறுபடி நான் வந்து எந்த கலெக்டர்கிட்ட கொடுத்ததுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ இவரை வந்து ஒரு 8 கிளார்க்கு இவர் வந்து இவரை மாற்றணும். ஏன்னா ஒரு நியாயமான அதிகாரியே போடணும். ஏன்னா ரொம்ப தில்லுமுல்லு வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு உடந்தையாக இருக்கார் இவர். ஏன்னா எங்கள் பத்திரத்தை ஒரு நங்கூட பத்திரத்தை போட மாட்டேன்ட்டார். செண்டு ஒரு 20 சென்ட்டை போட மாட்டேன்ட்டார் சொல்லி இப்போ 4 மாதம் ஆயிட்டு நான் சொல்லி இப்பவும் அதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
எவ்வளவு ரூபா கேட்காங்க?
இதுக்காக நீங்கள் மனு எதுவும் கொடுத்தீங்களா? எங்கே கொடுத்தீங்க?
மனு நான் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு ரூபா கேட்காங்க?
10,000 ரூபா ஏக்கர் சென்ட்டுக்கு.
ஒரு சென்ட்டுக்கு 10,000.
பத்திரப்பதிவு, வில்லங்கச் சான்று, தான செட்டில்மெண்ட் தொடர்பான பதிவுகள் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு பிரிவிற்கும் ஏற்றாற்போல் லஞ்சம் கொடுத்தால்தான் இங்கு ஃபைல் மூவ் ஆகும். பெரும் தொகையை லஞ்சமாக கேட்டால் நாங்கள் எங்கே போவது என பாமர மக்கள் கேட்கும் போது நாங்கள் என்ன செய்ய, அதிகாரிகள் வரை லஞ்சம் கொடுக்க வேண்டியுள்ளது, எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை என அதிகாரிகள் வெளிப்படையாக லஞ்சம் கேட்கும் அவலம் தொடர்கிறது. பத்திரப்பதிவு அலுவலகங்களில் லஞ்சம் கோர தாண்டவம் ஆடுவது பாவூர் சத்திரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பதிவுத்துறை அலுவலகங்களிலும் லஞ்சம் கோர தாண்டவம் ஆடி வருவதாக பாமர மக்கள் குமுறுகின்றனர். இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது யார்? விடியல் அரசுக்கே வெளிச்சம் என்கின்றனர் அப்பாவி மக்கள்.